நெல்லையில் ஒரு பாரம்பரியம் ரத்னா நெய்.
டாக்டர் சுகுமார் பல் மருத்துவமனை, நான்கு பி எஸ்டிஎன் பில்டிங் மாடி, சமாதானபுரம், பாளையங்கோட்டை.
நெல்லையில் ஒரு பாரம்பரியமிக்க நெய் ரத்னா பியூர் நெய். நூறு சதவீதம் இயற்கையானது. மனம், சுவை, தரம் நிறைந்தது. பதப்படுத்தப்படாத ஃப்ரெஷ் வெண்ணெயில் எடுத்த நெய். செயற்கை ரசாயனங்கள் சேர்க்கப்படாதவை. நெய் என்றாலே அது ரத்னா நெய் தான். அனைவரையும் மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும். நெல்லையில் ஒரு பாரம்பரியம் ரத்னா நெய்.
சுகுமார் பல் மருத்துவமனை. சிறப்பு பல் சிகிச்சைகள், இம்ப்ளான்ட் முறையில் பிக்சடாக பல் கட்டுதல், நவீன வேர் சிகிச்சை மூலம் பாதிப்படைந்த பற்களை இழக்காமல் சரி செய்தல், பற்களில் கிளிப் பொருத்துதல் மூலம் பல் வரிசையை அழகாக்குதல், முகம் தாடை சீரமைப்பு சிகிச்சைகள், பற்களை ப்ளீச்சிங் செய்தல், பற்களை பிடுங்காமல் பற்களின் நிறத்திலேயே பற்களை அடைத்தல், நவீன லேசர் சிகிச்சைகள், குழந்தைகளுக்கான சிறப்பு சிகிச்சை முறைகள், டிஜிட்டல் எக்ஸ்ரே வசதி உண்டு. சிறப்பு சிகிச்சைகள் அனைத்தும் பொதுவான கட்டணத்தில். மேலும் விவரங்களுக்கு டாக்டர் சுகுமார் பல் மருத்துவமனை, நான்கு பி எஸ்டிஎன் பில்டிங் மாடி, சமாதானபுரம், பாளையங்கோட்டை. தொலைபேசி பூஜ்ஜியம் நான்கு ஆறு இரண்டு இரண்டு ஐந்து எட்டு ஆறு நான்கு ஏழு இரண்டு. சுகுமார் பல் மருத்துவமனை.
வணக்கம், என் பேர் டாக்டர் பிரீத்தி. தி ஐ ஃபவுண்டேஷன் திருநெல்வேலி பிரான்ச்சில் மெடிக்கல் ரெட்டினா ஸ்பெஷலிஸ்ட், அதாவது கண் விழித்திரை ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நாம் டயபெட்டிக் ரெட்டினோபதி, அதாவது சுகரால் கண் நரம்பு பாதிக்கிறது, அதை பற்றி என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், இதெல்லாம் பற்றி நான் பேச போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சுகருங்கிறது நம்மளோட நாட்டில் ரொம்ப பரவலாக இருக்க ஒரு விஷயம்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே தலை முதல் கால் வரை எந்த பாகம்னாலும் சுகரால் பாதிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கண்ணில் விழித்திரை பாதிச்சிருந்ததுன்னா அதுக்கு பேர் தான் டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி டயபெட்டிக் ரெட்டினோபதி இருக்குன்னா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அதோட இனிஷியல் ஸ்டேஜ், அதாவது ஆரம்ப கட்டத்தில் பெருசாக உங்களுக்கு எந்த அறிகுறிகளுமே தெரியாது. ஸோ அப்போ டயபெட்டிக் ரெட்டினோபதி எனக்கு இருக்குன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம் டாக்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு சுகர் இருக்குனாலே அதுக்கு மெடிக்கேஷன் எடுக்கிறீங்கனாலே, எஸ்பெஷலி ரொம்ப நாளாக அதுக்கு மெடிக்கேஷன் எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு தடவை அட்லீஸ்ட் உங்கள் அருகாமையில் இருக்க கண் மருத்துவர் ஆர் ஐ ஸ்பெஷலிஸ்ட் இவங்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் ரெகுலராக நீங்கள் ஒரு ஐ செக்கப் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஐ செக்கப் பண்ணும்போது ஜஸ்ட் போய் கண்ணாடி போய் வாங்கினா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கண்ணில் ட்ராப்ஸ் விட்டு பாப்பை விரித்து கண் விழித்திரை ஃபுல்லாக எக்ஸாமின் பண்ணுற மாதிரி ஐ செக்கப் பண்ணணும். ஸோ இப்படி பண்ணாதான் உங்களுக்கு டயபெட்டிக் ரெட்டினோபதி இருக்கா இல்லையாங்கிறத இனிஷியல் ஸ்டேஜஸ், அதாவது ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே எப்போ வந்துட்டு உங்களுக்கு அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும்னா, இன்கேஸ் இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதியால் உங்கள் கண்ணில் இருக்க ரத்த நாளங்கள் பிளாக் ஆகிட்டு அதனால் கண் நரம்புல இருக்க லேயர்ஸில் வீக்கம் வருது, அதாவது நீர்த்தேக்கம் வருதுன்னா அப்போனா தான் உங்களுக்கு கண் பார்வை கொஞ்சம் மங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி டயபெட்டிக் மேக்குலர் எடிமா, அதாவது கண்ணில் நரம்புல நீர்த்தேக்கம் வர்றது எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஸ்கேன் எடுத்து பார்ப்போம். எவ்வளோ தூரத்துக்கு நீர்த்தேக்கம் இருக்குது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீர்த்தேக்கம் இருக்கா இல்லையா அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்ப்போம். அந்த ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு கண்டிப்பாக நீர்த்தேக்கம் கண் நரம்புல இருக்குன்னா அதுக்கான ஒரு ஸ்பெஷல் டைப் ஆஃப் இன்ஜெக்ஷன் நம்ம போடுவோம். அந்த இன்ஜெக்ஷனுக்கு பேர் ஆன்டி வெஜெஃப், அதாவது anti vascular endothelial growth factor இப்படிங்கிற இன்ஜெக்ஷன் கண்ணில் டைரெக்டாக உள்ள செலுத்துவோம். ஸோ இதுதான் அந்த கண்ணில் இருக்க நீர்த்தேக்கத்துக்கான ட்ரீட்மெண்ட். இது தவிர இன்னொரு ஒரு லேசர் ஆப்ஷனும் இருக்குது. அது எந்தெந்த பேஷண்ட்டுக்கு பண்ணலாம் வேணாமா அப்படிங்கிறத டாக்டர்ஸ் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இது ரெண்டு ட்ரீட்மெண்ட் தான் main options for diabetic macular edema. So non proliferative diabetic retinopathy அப்படிங்கிற ஒரு டைப் ஆஃப் டயபெட்டிக் ரெட்டினோபதியில் தான் இந்த மாதிரி கண்ணில் நீர்த்தேக்கம் வரும். ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட் தான் இந்த ரெண்டு ஆப்ஷன். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதை விட ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம், ப்ரொலிஃபரேட்டிவ் டயபெட்டிக் ரெட்டினோபதின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ப்ரொலிஃபரேட்டிவ் டயபெட்டிக் ரெட்டினோபதி எப்போ வரும்னா, ரொம்ப நாளாக சுகர் இருக்கிறவங்களுக்கு கண் நரம்புல நீர் பிளட் சப்ளை, அதாவது ரத்த ஓட்டம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இப்படி ரொம்ப கம்மியாக இருக்கும்போது அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காண்டி நம்ம கண்ணிலே வந்துட்டு புது ரத்த குழாய்கள் தானாக உருவாக ஆரம்பிக்கும். ஆனால் இந்த புது ரத்த குழாய்கள் வந்துட்டு நார்மல் ரத்த குழாய் அளவுக்கு ரொம்ப வந்துட்டு ஸ்ட்ராங்காக இருக்காது, அதோட ஸ்ட்ரென்த் ரொம்ப வீக்காக இருக்கும். ஸோ அதை எப்போனாலும் பிரேக் ஆகலாம், இல்லைன்னா பர்ஸ்ட் ஆகலாம், அதாவது வெடிச்சு போகலாம். அப்படி இன்கேஸ் அந்த மாதிரி அந்த புது ரத்த குழாய்கள் பிரேக் ஆகி பர்ஸ்ட் ஆகுதுன்னா அந்த டைமில் கண்ணில் ரத்த கசிவு வரலாம். ஸோ இந்த ரத்த கசிவு வரும்போது பேஷண்ட்டுக்கு வந்துட்டு நார்மலாக ரொம்ப நாளைக்கு நல்ல பார்வை இருக்கும். திடீர்னு ஒரு நாளைக்கு கண்ணில் பார்வை கம்மியாகும், இல்லைன்னா வந்துட்டு கண்ணில் ஏதோ பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நிறைய பேஷண்ட்ஸ் ஆக்சுவலி வருவாங்க, லைக் ஒழுங்காக இதுக்கு முன்னாடி கண்களை ஒழுங்காக செக்அப் பண்ணாதவங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் ஆக்சுவலி ப்ரொலிஃபரேட்டிவ் டயபெட்டிக் ரெட்டினோபதிங்கிறது ஆரம்ப கட்டத்தில் அதை ஓரளவு லேசர் வச்சு குணப்படுத்திடலாம். இந்த ப்ளீடிங் ஸ்டேஜ் வந்த பிறகும் இனிஷியல் ஸ்டேஜஸில் கொஞ்சம் வெயிட் பண்ணி ப்ளீடிங் கொஞ்சம் கம்மியான பிறகு லேசர் பண்ணி அதை கொஞ்சம் சரி பண்ணலாம். பட் ரொம்ப லேட் ஸ்டேஜ் போயிடுச்சு, ரொம்ப அதிகமாக ப்ளீடிங் இருக்குது, அதாவது தானாகவே சரியாகாத அளவுக்கு ப்ளீடிங் இருக்குது அப்படின்னா, அதுவும் ரொம்ப நாள் ஆகியும் அந்த ப்ளீடிங் கம்மியே ஆக மாட்டேதுன்னா அதை சர்ஜரி பண்ணி தான் சரி பண்ண முடியும். அதாவது விழித்திரை ஆப்ரேஷன், விட்ரோரெட்டினல் சர்ஜரி கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போகும்போது அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம், அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது தவிர ப்ரொலிஃபரேட்டிவ் டயபெட்டிக் ரெட்டினோபதியில் இந்த புது ரத்த குழாய்களால் நம்ம நரம்பு வந்துட்டு பிரிஞ்சு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நரம்பு பிரிஞ்சாலும் அதை கலோக்கியலாக நம்ம வந்து நரம்பு கட் ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்டேஜுக்கு போன பிறகும் ஆப்ரேஷன் பண்ணி தான் சரி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ணுறதுங்கிறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான விஷயம், ரொம்ப ஒரு டீடியஸான ப்ராசஸ். இதெல்லாம் ஸ்டேஜுக்கு போகாமல் தடுக்கிறது தான் நம்ம முதல்ல பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதியை பொறுத்த வரைக்கும் தாரக மந்திரம் நம்ம என்ன வச்சுக்கணும்னா, prevention is better than cure. So இவ்வளோ ஸ்டேஜுக்கு போய் கண் பார்வைலாம் போன பிறகு அதை ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணுறதை விட அது போகிறதுக்கு முன்னாடியே நம்ம சுகர்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டோம்னா இந்த ஸ்டேஜுக்கு போகாமல் நம்ம காப்பாற்றிடலாம். ஸோ நம்ம கண்கள் நல்லாவே இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு போகாமல் நம்ம தடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னா, மெயினாக சுகர், பிளட் ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் இது எல்லாமே கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஸோ சுகர் கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், ரெகுலராக நீங்கள் கண் செக்அப் பண்ணுறதை தாண்டி உங்களோட டயபெட்டாலஜிஸ்ட் ஆர் ஜென்ரல் ஃபிசிஷியன் உங்கள்கிட்ட யார் யார்கிட்ட நீங்கள் வந்துட்டு ரெகுலராக செக்அப் பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட போயிட்டு பீரியாடிக்கலாக பிளட் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு சுகர்லாம் கண்ட்ரோலில் இருக்கா, ப்ரெஷர்லாம் கண்ட்ரோலில் இருக்கா, இதெல்லாம் பார்க்கணும். In case sugar pressure control இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி medication or insulin or blood pressure tablet இதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி டோசேஜ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அது தவிர வந்துட்டு உங்களுக்கு சாப்பாடு கண்ட்ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஜென்ரலாகவே அது is one of the major important factors for controlling diabetes. So இதையும் தாண்டி நீங்கள் வந்துட்டு walking, light exercise or yoga இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடைபிடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயம். So mostly diabetic retinopathy once வந்துருச்சுன்னா அதை ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ ப்ரிவெண்ட் பண்ணுறதே ரொம்ப வந்துட்டு பெட்டர் ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். ஸோ இவ்வளோ நேரமாக டயபெட்டிக் ரெட்டினோபதினா என்ன, அதை எப்படி எப்படி வந்துட்டு கண்டுபிடிக்கலாம், எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், இதெல்லாம் பற்றி பார்த்தோம். ஸோ இந்த எண்ட் மெயினாக வந்துட்டு ஸ்லோகன் என்னென்னா, ப்ரிவெண்ட் பண்ணுறது தான் பெட்டர் தென் ட்ரீட்மெண்ட். ஸோ உங்கள் சுகர்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. அண்ட் இவ்வளோ நேரம் நான் பேசுகிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.